செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news fine சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேன்கனிக்கோட்டை அருகே தாயை அடித்து தூக்கில் தொங்கவிட்டு நாடகமாடிய மகன் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்து பெட்டமுகிலாளம் ஜெயபுரம் புதூர் கிராமத்தில் வசித்து வருபவர் சுமார் 58 வயதான பூபதி அம்மாள். இவர்களுக்கு 4 ஆண் குழந்தைகள் உள்ளனர். 4 பேரும் திருமணமாகி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு தனித்தனியாக அதே ஊரில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாவது மகன் சுமார் 38 வயது மதிக்கத்தக்க பரமசிவத்திற்கு திருமணமாகி விஜயலட்சுமி என்ற மனைவி மற்றும் 2 குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் பரமசிவம் கூலி வேலை செய்து வந்துள்ளார். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு கணவனின் குடிப்பழக்கத்தால் விஜயலட்சுமி மற்றும் 2 குழந்தைகளோடு அவருடைய அம்மா வீட்டிற்கு சென்று விட்டார். மனைவியை சமாதானப்படுத்தி அழைத்து வர பரமசிவம் மற்றும் அவர்கள் சகோதரர்கள் அம்மா வீட்டில் உள்ள விஜயலட்சுமியிடம் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு சமாதான பேச்சு நடத்தியுள்ளனர். ஆனால் மனைவி விஜயலட்சுமி கணவனின் குடிப்பழக்கத்தால் மனைவி வருவதற்கு மறுத்துள்ளார். இந்நிலையில் பரமசிவம் மற்றும் அவருடைய தாய் பூபதி அம்மாள் ஒரே வீட்டில் இருந்து கொண்டு பூபதி அம்மாள் கூலி வேலை செய்து கொண்டு வந்துள்ளார். நேற்று வழக்கம் போல் தாய் பூபதி அம்மாள் வேலை செய்து வந்த பிறகு அவர்களிடம் இருந்து பரமசிவம் குடிப்பதற்கு பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதை கொடுக்க மறுத்த பூபதி அம்மாளை அடித்து உதைத்துள்ளார் பரமசிவம். பின்னர் தூக்கில் தொங்கியது போல் உயிர் இழந்த பூபதி அம்மாள் நாடகமாடி உறவினர்களுக்கு தகவல் அளித்துள்ளார். தகவல் அறிந்து வந்த உறவினர்கள் பூபதி அம்மாள் மரணத்தில் சந்தேகம் இருப்பதைக் கண்டு தேன்கனிக்கோட்டை காவல்துறைக்கு புகார் அளித்தனர். புகாரின் பேரில் தேன்கனிக்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு உடலை கைப்பற்றி தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு பின்னர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து கிராம மக்களிடையே பெரும் சோகம் ஏற்பட்டுள்ளது.